வாங்க, இன்றைக்கி manathakkali keerai soup பண்ண போகிறேன். இது நான் அலசிட்டு தூக்கி ஊற்றின தண்ணியில் தான் இந்த மணத்தக்காளி கீரை எங்கள் வீட்டில் வளர்ந்துருக்கு. இதை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தான் இன்றைக்கி நான் சூப்பு பண்ண போகிறேன். நான் ஒரு புளிச்சக்கீரை வேரோடு கொடுத்துருந்தாங்க. அதை ச பறித்து சமைக்க எடுத்துக்கிட்டு மீதி வேரை தான் எடுத்துகிட்டு வந்து இதில் நட்டு வச்சேன். இந்த மாதிரி நல்லா வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி நீங்கள் யாரும் இந்த மாதிரி வளர்த்துருக்கீங்களா? இது ஏதோ ஒரு செடி எங்கள் வீட்டில் வளர்ந்துருக்கு. இந்த செடி என்னன்னு தெரில, ஆனால் பார்க்க அழகாக இருக்குன்னு நான் அதை வச்சுருக்கிறேன். அது என்ன செடின்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த புளி மணத்தக்காளி கீரை பறிச்சுக்கிட்டேன். இது சூப்பு பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்கிறேன். இது ஒரு அரை முடி தேங்காய்க்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதை நான் நாலு பேருக்கு பண்ண போகிறேன். இது இவ்வளோ தேங்காய் எடுத்துங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. இது வந்து சாப்பாடு ஊற வச்சு அலசி எடுத்துகிட்டு லா நல்ல தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கிட்ட தண்ணி. ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு நாலு மிளகா ரெண்டாக புட்டு வச்சுருக்கிறேன். அந்த பறிச்சிட்டு வந்த கீரையை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடிசாக வெட்டி வச்சுருக்கிறேன். இது மூணு மிளகா ஒன்று தனியாக இருக்கிறது வந்து தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வச்சு இப்போ சூப்பு பண்ண போகிறோம். இந்த சூப்பு வந்து ரொம்ப வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அந்த வெறும் மணத்தக்காளி கீரையே செய்து சாப்பிடும் போதே வந்து வயிற்று புண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வயிறு புண்ணாக இருக்குன்னா தேங்காய் பால் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ரெண்டையுமே வந்து ஒன்றா சேர்த்து சாப்பிடும் போது உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் உள்ள எல்லாருக்குமே வந்து ஒரு தடவை சாப்பிட்டாலே வயிற்றுல இருக்க புண்ணு நல்லா சரியாயிடும். அதனால் இது ரெண்டையும் சேர்த்து செய்து சூப்பாக நீங்கள் எடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அல்சர் உள்ளவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. இந்த வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் தக்காளி, காஞ்ச மிளகா, இந்த கீரை எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ஏன்னா இந்த கீரை வந்து சாப்பிட்டா சில பேர் தலை வலிக்குது, இது எனக்கு குளிர்ச்சி அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் அதை வந்து வதக்கி சமைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த கீரை வந்து அந்த மாதிரி தலை வலிக்கிறதோ இல்லை சளி பிடிக்கிறதோ அந்த மாதிரி எதுவும் ஆகாது. அதனால தான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த தக்காளி, வெங்காயம், கீரையெல்லாம் நான் வதக்கிட்டு இதை நான் அந்த சூப்பு வைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சளி பிடிக்கும், சில பேர் சாப்பிட்ட உடனே தலை வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்குங்க. இதை கொஞ்சம் நல்லா வதக் வதக்குனிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த சளி பிடிச்ச மாதிரி இருக்காது உங்களுக்கு. உப்பு போட்டு அந்த எடுத்து வச்சுருக்கிற அந்த தண்ணி, அரிசி கழுவி எடுத்து வச்சுருக்க தண்ணியை அதில் ஊற்றிக்கங்க. ஃபஸ்ட்டு தண்ணி, ரெண்டாவது தண்ணியெல்லாம் நீங்கள் கழுவி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியை ஊற்றி கழுவி எடுத்து வச்சுருக்கணும். இந்த தண்ணியை ஊற்றி இப்போ நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ அந்த அரைச்சி தேங்காவும் அந்த சீரகத்தையும் அரைச்சிக்கலாம். அப்படியே அரைச்சி அப்படியே போட்டாலுமே போடலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி பால் தான் எடுத்து போடுறேன். இல்லை உங்களுக்கு பால் எடுத்து போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அரைச்சது அப்படியே கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நீங்கள் தேங்காய் இதோடு நீங்கள் அப்படியே கூட ஊற்றிக்கலாம். அது சாப்பிடும் போது அந்த தேங்காய் சக்கெல்லாம் கொஞ்சம் வாயில் படுன்றதுனால நான் பாலாக எடுத்து ஊற்றுறேன். இந்த மாதிரி அந்த அரைச்சி அந்த தேங்காய் பால் அதில் ஊற்றிடுங்க. தேங்காய் பால் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. தேங்காய் பால் கொதிச்சா கொதிச்சாலே தேங்காய் கொதிச்சாலே கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கிட்டு கடுகு, உளுந்து, அந்த மீதி மூணு மிளகா கிள்ளி வச்சோம், அந்த மூணு மிளகாயும் போட்டுங்க. ஒரு நாலு பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேங்காய் ஊற்றின பிறகு ரொம்ப கொதிக்க விடாதீங்க. ஒரு கொதி வந்தோடனே இதை தாளித்து அதில் கொட்டிடுங்க. அந்த காலத்தில் எங்கள் அம்மா இதை எங்களுக்கு செய்து தருவாங்க. நாங்கள் வந்து இதுக்கு தனியாக ஒரு அதுக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு எதுவுமே சாப்பிட மாட்டோம். இந்த சூப் எடுத்து சாப்பாட்டில் ஊற்றின பிறகு அந்த கீரையை எடுத்து தட்டில் வச்சுக்கிட்டு அந்த கீரையை தான் தொட்டுப்போம், இந்த சூப்பை சாப்பிடுவோம்.
இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள்.